இந்த கோழி சாப்பிட்டு இருக்காங்க, பாதி பிச்சு இப்படி வந்திருக்கு. இந்த கோழி ரெண்டு கோழி சுட்டது வாங்கி கொடுத்தேன். ஒன்று ஒரு கோழி ஃபுல்லாக, அதாவது ஆஃப் கை வைக்காமல் அப்படியே இருக்குது. இதில் சோறு அம்மாடி அம்மாடி எல்லாம் ஊற்ற போதே பாருங்க, சோறு அப்படியே இருக்குது நண்பா. ரெண்டு டப்பா சோறு இருக்குது. இது பழசு, நேற்று உள்ளது. நேற்று மதியானம் கொடுத்தா கூட நம்ம சூடு பண்ணி மதியானம் இங்கே பாருங்கள், சோறு எல்லாம் அப்படியே இருக்குது, வேஸ்ட்டு. இந்த கோழி இந்த கோழி இதெல்லாம் எப்படி நண்பா சாப்பிட்றது சொல்லுங்கள். இந்த மாதிரி தான் சாப்பாடை வேஸ்ட்டு பண்ணி மறுநாள் தராங்க. நைட்டு வாங்கி கொடுத்தேன், மறுநாள் காலையில் கூட கொடுத்துருந்தா நம்ம மதியானம் சூடு பண்ணி சாப்பிட்றலாம். நேற்று முடிஞ்சு மறுநாள் நைட்டு பன்னெண்டு ஒரு மணி ஆகி இன்றைக்கி ஆயிட்டு இப்போ தான் கொடுக்குறாங்க நண்பா. எப்படி இது வேஸ்ட்டியா? கோழி கோழியை தூக்கி போடக்கூட மனசு வரல. இதை எப்படி திங்க? ஒரு நாள் ஆயிடுச்சு. சூடு பண்ணி திங்கலாம் தான், ஆனால் நான் சாப்பிட்டு முடித்தவொடனே தானே வருது. அல்லா அல்லா.